அதே மாதிரி நாம் எல்லாம் அடிக்கடி கேள்விப்படுகிற ஒருவருடைய செய்தி, டாக்டர் கேரி மில்லர் தப்பத் யதா அபீ லஹபின் வதப் என்கிற வசனமும் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு காரணம். டாக்டர் கேரி மில்லர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வரலாற்றிலே பல வசனங்களை கோடிட்டு காட்டுகிறார். நான் இஸ்லாத்துக்கு நுழைவதற்கு இது இதுவெல்லாம் காரணம். அதிலே ஒரு வசனம் என்னன்னு கேட்டா தப்பத் யதா அபீ லஹபின் வதப் என்கிற அத்தியாயம். அபூ லஹபினுடைய இரண்டு கைகளும் நாசமாகட்டும் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? இவர் என்ன பார்க்கிறாருன்னா, குர்ஆன்ல அபூ லஹபு நாசமாகட்டும் என்று சொல்லி அவன் நரகம் போவான் என்று சொல்லி இறக்கப்பட்டு 10 வருடங்களுக்கு இறக்கப்பட்டதற்கு பிறகு 10 வருடம் அபூ லஹப் உயிரோடு வாழ்கிறார். ஆனா பொய்க்காவது அவருடைய உள்ளத்துல நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று பொய்க்காவது அவர் சொல்லி இருந்தா குர்ஆன் பொய்ப்பிக்கப்பட்டிருக்கும். குர்ஆன் என்ன சொல்லுதுன்னா, அபூ லஹப் இஸ்லாத்துக்கு வரமாட்டார், நரகம் போவாங்கிறது அவருடைய கருத்து. அபூ லஹப் பொய்க்காவது வந்து குர்ஆன் நான் இஸ்லாத்துக்கே வரமாட்டானுங்குது, இந்தா நான் இஸ்லாத்துக்கு வந்துட்டேன்னு சொல்லி இருந்தாருன்னு வைங்க, என்ன ஆயிருக்கும்? அன்றைக்கே குர்ஆன் பொய்ப்பிக்கப்பட்டிருக்கும். இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, மனதளவுல கூட அபூ லஹபுக்கு இந்த எண்ணம் தோன்றலையே, அல்லாஹ் தோன்ற வைக்கலையே, இது அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்கு இதை விட என்ன பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லி டாக்டர் காரி மில்லர், இவர் கனடாவில் புகழ்பெற்ற ஒரு கிறிஸ்தவ போதகராக இருந்தவர். கிறிஸ்தவ போதகர்னா தெரியுமில்ல நமக்கு, அலலூயா அலலூயா தான். என்ன கிறிஸ்தவ போதகர் என்ன செய்யறான்? அலலூயா அலலூயா அலலூயான்னு பேயாட்டுறதும் மந்திரிக்கிறது இதான வேலை. நம்ம ஆலிம் சாக்கள் மாதிரி, நம்ம ஆலிம் சாக்கள் ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், அவங்க ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன கர்த்தரை இறங்குவீராக இறங்குவீராக என்றுகிட்டு ஏமாத்திக்கிட்டு குருடன் பார்க்கிறான் செவிடன் கேட்கிறான் சொல்லிக்கிட்டு தெரியக்கூடிய மக்கள், மக்களை பொய் சொல்லியாவது மார்க்கத்துக்கு எடுக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் இருப்பவர்கள். இந்த டாக்டர் கேரி மில்லர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, இவருக்கு பைபிளை பற்றிய ஆழ்ந்த அறிவு பெற்ற ஒருவராக இருந்தார். இவர் பைபிளை பற்றி ஆழ்ந்த ஆய்வு மட்டுமில்ல, நல்ல லாஜிக் தர்க்கக்கலை தெரிந்தவர். இவர் தர்க்கக்கலை வேற ரொம்ப அதிகமாக தெரிந்தவர். இதை வைத்து என்ன செஞ்சார்னு கேட்டா, இந்த பைபிளுக்கு உண்டான பிரச்சாரங்களை மேற்கொண்டு கொண்டிருந்தார். தர்க்கக்கலை வாத திறமை நல்லா இருந்தது. அப்ப இவர் என்ன பார்க்கிறாருன்னு கேட்டா, ஒரு கட்டத்துல குர்ஆனை கொண்டு முஸ்லிம்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்ய வேண்டும். முஸ்லிம்கள்ட்ட இப்ப பைபிளை பிரச்சாரம் பண்ணணும், அது எப்படி பண்ணணும்னா குர்ஆனுடைய பிழைகளை சுட்டிக்காட்டி செய்ய வேண்டும். அவருடைய எண்ணம், குர்ஆனுடைய பிழைகளை சுட்டிக்காட்டி சொன்னோம் என்றால் பைபிளின் பக்கம் முஸ்லிம்கள் வருவார்கள். இது உலகத்துல எல்லா மதமும் எதிர்கொள்ளுகிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? பெரும்பாலும் நீங்க பாத்தீங்கன்னா 100க்கு 99% இஸ்லாத்தை நோக்கி வருவார்கள். ஆனா இங்க இருந்து ஒருத்தம் போறதுங்கிறது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். ஒரு முஸ்லீம் கிறிஸ்தவனாக மாறிவிட்டான் அல்லது பௌத்தனாக மாறிவிட்டான் அல்லது இந்துவாக மாறிவிட்டான் என்பது உலகமாக அதிசயமான செய்தியாக இருக்கும்.
மாறிட்டானாம்ல அப்படிம்பாங்க. ஆனா தினம் தினம் அங்கே இருந்து இங்க பல பேர் வந்துகிட்டு இருப்பாங்க. இது அதனால அவர் என்ன பார்க்கிறாருன்னா, குர்ஆன்ல பிழை இருக்குதுன்னு சொல்லி குர்ஆனை படித்து பிழையை கண்டுபிடிச்சு நாம பிரச்சாரம் பண்ணினோம்னா எல்லாரும் உள்ள வருவாங்கன்னு சொல்லி குர்ஆனில் பிழை கண்டுபிடிக்கிற முடிவிலே அவர் இஸ்லாத்தை நோக்கி வந்தவர். கடைசியில் என்ன ஆகுது? அப்துல் அஹத் உமர் என்று சொல்லி டாக்டர் காரி மில்லர் பேரை மாற்றிக் கொள்ளுகிற அளவுக்கு ISLAM அவரை ஈர்க்கிறது. எப்படி எல்லாம் இருக்குதுன்னு சொன்னா, தி அமேசிங் quran என்று சொல்லி அவர் ஒரு புத்தகம் எழுதி இருக்கிறார். தமிழ் மொழியிலும் இந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. குர்ஆனுடைய அற்புத, திருக்குர்ஆனின் அற்புதம் என்கிற பெயரில் ஒரு நூலையும் எழுதியிருக்கிறார். அவர் என்ன சொல்றார் என்று சொன்னா, தர்க்கக்கலை, கணிதம் இதையெல்லாம் நான் தெளிவாக படித்துக் கொண்ட காரணத்தினால முஸ்லிம்களுக்கு மத்தியில குர்ஆனுடைய பிழையை கண்டுபிடித்து அதன் மூலமாக பிரச்சாரம் செய்வதற்கு நான் நினைத்துக் கொண்டு குர்ஆனை நான் படிக்க ஆரம்பித்தேன். குர்ஆனை படிக்கும் போது என்னுடைய எண்ணம் என்ன தெரியுமா? குர்ஆன்னா ஒரு 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி, 1400 வருஷத்துக்கு முன்னாடி பாலைவனத்தில் வாழ்ந்த ஒரு மனிதனுடைய வரலாறு. இப்படிதான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. குர்ஆனை எப்படி நினைக்கிறாங்க? 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி பாலைவனத்தில் முகமது ஒருத்தர் இருந்தாரு, அவரோட வரலாறு தான் போல குர்ஆன். ஏன்னா எல்லா வேதமும் அப்படித்தானே இருக்குது. மற்ற எல்லா வேதத்தையும் பைபிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாம் கதை, கட்டுக்கதை முழுவதுமாக இருக்கும். பகவத்கீதை எடுத்தாலும் கதையா இருக்கும், ராமாயணத்தை எடுத்தாலும் கதையா இருக்கும், ரிக்வேதம், அதர்வன வேதம், எந்த வேதத்தை நீங்க எடுத்தாலும் கதையா இருக்கும். இது எல்லாம் பார்க்கிறவங்க என்ன நினைப்பாங்க, அப்ப 10ஓடு 11 அத்தோட இதுக்கும் ஒண்ணுங்கிற மாதிரி இந்த குர்ஆனும் கதைதான் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அது மாதிரி அவர்கள் பாலைவனத்தில் இருக்கிற ஒரு அரபியினுடைய கதையாக இது இருக்க போகிறது என்று நினைத்துக் கொண்டு என்ன செய்கிறார் என்று கேட்டா, இதை படிக்காமல் இருந்தேன். நான் படிக்க ஆரம்பிக்கிற நேரத்தில் என்ன மனது சொல்லியதுனால், இது பாலைவனத்தினுடைய ஒரு அரபியினுடைய கதையாக இருந்தால் கண்டிப்பாக நிறைய கட்டுக்கதைகள் இருக்கும், நிறைய பொய்கள் இருக்கும், தவறுகள் இருக்கும். முஸ்லிம்களை லேசாக என்னால் வென்றெடுக்க முடியும். முஸ்லிமை கிறிஸ்தவனாக மாற்றுவதற்கு முனைந்தவர் கடைசியில் கிறிஸ்தவனாக இருந்தவர் முஸ்லீமாக மாறினார். எப்படி மாறுறாரு சொல்லுகிறார், நான் குர்ஆனை தேடும் போது முதலில் குர்ஆனில் என்ன தேடினேன் தெரியுமா? முகம்மது நபியை பற்றிய புகழ்ச்சியான செய்திகளை தேடினேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு? குர்ஆன் முகமது நபியை புகழ்ந்து தள்ளி இருக்கும், அதை பத்தி தேடுவோம்னு தேடுறாரு. ஆனால் தேடிக்கொண்டு சென்ற எனக்கு ஆச்சரியம் கலந்த ஒரு உண்மை தென்பட்டது. குர்ஆனிலே முகமது நபியை பற்றி அல்லாஹ் தஆலா 5 இடங்களில் பெயரை சொல்லுகிறான், இயேசு பிரானை பற்றி 20 இடங்களில் பேசுகிறான். சுபஹானல்லாஹ், ஆச்சரியத்தின் உச்சிக்கு போயிடுறாரு. முகமது நபியை பத்தி நாம தேடிக்கிட்டு போறோம். முகமது நபியை பற்றி தேடினா குர்ஆன்ல வெறும் 5 இடத்துல முகமது நபியை பற்றி அல்லாஹ் சொல்றானே, ஆனா இயேசு பிரானை பத்தி சொல்ற நேரத்துல 25 இடங்கள் அல்லாஹ் தஆலா சொல்றானே.
முஸ்லிம்கள் எத்தனை பேருக்கு நமக்கு இது தெரியும்? வெட்கப்பட வேண்டாமா? வேதனைப்பட வேண்டாமா? கவலைப்பட வேண்டாமா? அசிங்கப்பட வேண்டாமா? சிந்திச்சு பாருங்க. முகம்மது நபியையும் இயேசு பிரானையும் ஒப்பிட்டு பார்க்கிறார். நாம முகமது நபியுடைய கதை தான் ஒரு பாலைவன அரபியினுடைய கதை தான் quranல இருக்கும்னு நினைச்சா அங்க இருக்கிறது இயேசு பிரானை பத்தி இல்ல, நம்மால பத்தி இல்ல, அங்க இருக்குது. இன்னும் இன்னும் ஆச்சரியம் அவருக்கு ஏற்படுகிறது. அடுத்து படிக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு பிறகு என்ன செய்யறாருன்னு கேட்டா, அதுக்கு பிறகு quranஉடைய வசனம் அவருடைய கண்ணுக்கு தென்படுகிறது. அஃபலா யததப்பரூனல் quran, இந்த quranஐ நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? வலவு கான மின் இந்து கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இஹ்திலாஃபன் கதீரா. இதிலே நீங்கள் இது அல்லாஹ் அல்லாதவரிடமிருந்து வந்திருந்தால் பல முரண்பாடுகளை கண்டிருப்பீர்களே அப்பா என்று quran சொல்லுகிற இந்த முத்தாய்ப்பான வசனத்தை பார்க்கிறார். இவர் வேற ஒரு தர்க்கக்கலை படித்தவர். என்ன பார்க்கிறாரு? quran தர்க்கிக்க சொல்லுகிறது, இதிலே அல்லாஹ் அல்லாதவரிடம் வந்திருந்தால் முரண்பாடு இருக்கும் என்று சொல்லுகிறது. முரண்பாடு இல்லை என்று தனக்குத்தானே வாதிடுவதற்கு யாரால் முடியும்? என்ன யோசிக்கிறாரு? உலக வரலாற்றில் எந்த ஒரு எழுத்தாளரும் செய்யாத ஒரு சவாலை quran விடுக்கிறது. அவருடைய பார்வை தான். உலக வரலாற்றில் எந்த ஒரு எழுத்தாளரும் தன்னுடைய புத்தகத்தை எழுதிவிட்டு இதிலே முரண்பாடு இருந்தால் காட்டுங்கள் என்று இதுவரை யாரும் சொன்னதில்லை. ஆனால் quran சொல்லுதே, quranஆல் எப்படி சொல்ல முடியும்? அதை தேடுவோம் என்று சொல்லி இந்த இடத்திலிருந்து தேட ஆரம்பிக்கிறவருக்கு இன்னொரு வசனம் கண்ணிலே படுகிறது. என்ன வசனம் தெரியுமா? திருமறை quranஉடைய அதாவது 21வது அத்தியாயம் 30வது வசனம். என்ன வசனம்? அவலம் யரல்லதீன கஃபரு அன்ன சமாவாதி வல் அர்த் கானதா ரத்கன் ஃபஃபதக்னாஹுமா. இந்த வசனத்தை பார்க்கும்போது சுபஹானல்லாஹ், ஆச்சரியம் அவரை தாண்ட முடியவில்லை. என்ன பார்க்கிறார் தெரியுமா? quran, திருமறை quranஇன் 21வது அத்தியாயம் 30வது வசனத்தை பார்க்கும்போது யோசிக்கிறார், இது என்ன பேசுது? இதெல்லாம் பூமி வானம் எல்லாம் ஒன்றோடு ஒன்று இருந்தது, நாங்கள் தான் இதனை பிரித்தெடுத்தோம். இவர் என்ன பார்க்கிறாரு? 1400 வருடங்களுக்கு முன்பதாக இது எப்படி சொல்ல முடியும்? இந்த வசனத்தினுடைய விளக்க உரையாக அமைந்த மிகப்பெரிய 12க்கு பிறகு காலகட்டங்கள்ல இது நிரூபணமும் செய்யப்பட்டது. ஹிக்ஸ் போசான் என்று சொல்லி கடவுளின் துகள்கள் என்கிற ஒரு ஆய்வை நடத்தியும் காட்டிவிட்டார்கள். என்ன கண்டுபிடிப்பு? Theory of big bang. Big bang உடைய தியரியை quran எப்படி சொல்ல முடியும்? 1973ஆம் ஆண்டு வரைக்கும் உலகத்தில் யாருக்கும் இது தெரியாது. 73ஆம் ஆண்டு தான் முழு உலகத்திற்கும் தெரியும். அதனால் தான் நொபேல் பரிசு வழங்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பு 2012களுக்கு பிறகு ஹிக்ஸ் போசான் என்கிற தியரியின் ஊடாக நடைமுறை சாத்தியமாக காட்டிவிட்டார்கள். அதை டெஸ்ட் பண்ணியே காட்டிட்டாங்க, உண்மைதான். வெடிக்க செதற வச்சு பூமி கடியில செதற வச்சு விஞ்ஞானிகள் அதை உண்மைப்படுத்தியும் காட்டிவிட்டார்கள். தியரியா இருந்த நிதர்சனமாகவும் காட்டிவிட்டார்கள். இவர் என்ன பார்க்கிறார்னு கேட்டா, இந்த பிக் பேங் தியரியை 1400 ஆண்டுகளுக்கு முன்பதாக அரபுலகத்தின் பாலைவனத்தில் இருந்த ஒரு மனிதரால் எப்படி சொல்ல முடியும்? சாத்தியம் இல்லை. ஆகவே இது quran சொல்லுகிற மிக முக்கியமான செய்தி. நான் இதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்கிற அடுத்த நிலைக்கு வருகிறார். அதுக்கு அடுத்து என்ன நினைக்கிறாரு? வரலாறு படிக்க வந்தவர் தானே, என்ன பார்க்கிறாரு? படித்துக் கொண்டே சொல்லும் போது சூரா மரியம் என்ற ஒரு அத்தியாயம் கண்ணிலே தென்படுகிறது. அதுக்கப்புறம் இன்னொரு ஆச்சரியம், என்னடா இது? நாம் என்ன நினைச்சோம்? முகமது நபியோட வரலாறு இருக்கும், முகமது நபியோட வரலாறு இருந்தா அதுல என்ன இருக்கும்? ஆயிஷாவை பற்றி ஒரு அத்தியாயம் இருக்கும், ஹதீஜாவை பற்றி ஒரு அத்தியாயம் இருக்கும், ஃபாத்திமாவை பற்றி ஒரு சூரா இருக்கும், இப்படித்தானே நினைத்தோம். ஆனா இங்க ஆயிஷாவும் இல்ல, ஃபாத்திமாவும், நபிகள் நாயகத்தின் அன்பு மனைவி ஹதீஜாவினுடைய வரலாறு quran இல் இல்லை. நபிகள் நாயகத்தின் அன்பு துணைவி அன்னை ஆயிஷா பற்றிய எந்த செய்தியும் quran இல் இல்லை. நபிகள் நாயகத்துடைய அன்பு பாசமிக்க மகள் ஃபாத்திமா பற்றிய எந்த செய்தியும் quran இலே இல்லை. ஆனால் சம்பந்தமே இல்லாத மரியமை பற்றி ஒரு அத்தியாயமே இருக்கிறது. சுபஹானல்லாஹ், புல்லரித்து போய்விடுகிறது அவருக்கு. அதை பார்க்கிறார், இது உண்மை வேதம், கண்டிப்பாக நாம் பின்பற்ற வேண்டிய இதைத்தான், நாம் எதை எதையோ பின்பற்றி கொண்டிருக்கிறோமே என்று சொல்லி என்ன செய்கிறார் என்று கேட்டால், இந்த quran இன் பக்கம் அவருடைய பார்வையை இன்னும் இன்னும் திருப்புவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் என்ன நினைக்கிறார்னா, மேரிய பத்தி மரியமை பத்தி நாம படிச்ச செய்தி என்ன அவர் பார்க்கிறாரு, quran சொல்லுகிற செய்தி என்ன, மேரிய எவ்வளவு கீழ்த்தரமானவராக மற்ற அத்தனை இடங்களிலும் சித்தரிக்கப்படுகிறது, ஆனால் quran மட்டும் மிக கண்ணியமான ஒரு பெண்மணியாக, இறையச்சத்தின் மிகப்பெரிய ஒரு தூணாக quran சித்தரிக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லுகிறார்கள், உலகத்திலேயே பூரணப்படுத்தப்பட்ட பெண்களில் மிக முக்கியமான ஒரு பெண். ஆண்கள் நிறைய பேர் பூரணப்படுத்தப்பட்டார்கள், பெண்களிலேயே பூரணப்படுத்தப்பட்டவர்களில் ஒருவர் யார் தெரியுமா? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றை பார்க்கிறார். இவ்வளவு கண்ணியம் நாம ஏற்கனவே பார்த்த தஃசீர்ல படிச்சோமா இல்லையா? மரியம் அலைஹிஸ்ஸலாத்திடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வரும்போது என்ன சொன்னார்கள்? என்னிடத்தில் நெருங்காதே, இன் குந்த தக்கியா, நீ இரையச்சமுடையவனாக இருந்தால் என் பக்கம் வராதே என்றால். எவ்வளவு இரையச்சத்தை வெளிப்படுத்திய ஒழுக்கமான பெண்மணி. இந்த வரலாற்றை பார்க்கிறார். இவ்வளவு ஒழுக்கத்தை பற்றி இவ்வளவு அழகான ஒரு செய்தியை நான் பைபிளில் கூட பார்க்கவில்லை, ஆச்சரியம். கடைசியாகத்தான் என்ன பார்க்கிறாரு? அபூ லஹபுடைய செய்தியை பார்க்கிறார். இன்னும் ஆச்சரியம். இறுதியாக ஒன்றை யோசிக்கிறார். என்ன அவருடைய கண்ணுக்கு படுகிறது தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹிஜ்ரா, ரசூலுல்லாஹினுடைய மக்காவை துறந்து மதீனாவுக்கு சென்ற பயணம் அவருடைய பார்வைக்கு படுகிறது. அந்த இடத்தில் அவர் முடிவெடுக்கிறார், முஹம்மதுடைய கொள்கை என்பது கதை அல்ல, வாழ்க்கை.
அதான் ஒரு முத்தாய்ப்பான செய்தி. முகமது நபி அவர்கள் ஹிஜ்ரத்து சென்ற நேரத்தில் அவர் சொல்லுகிறார், குகையிலே ஆட்பட்டு இருக்கிறார்கள். அவரிடத்திலே அபூபக்கர் சொல்லுகிறார், முகமது நபி அவர்களே, நம்மிடத்திலே எதிரிகள் வந்து விட்டார்களே, கொஞ்சம் குனிஞ்சு பார்த்தாங்கன்னா நாம மாட்டிக்கிறோமே என்று சொல்லி அவர் சொல்லுகிற நேரத்தில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, முகமது நபி அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னார்கள்? அபூபக்கரே, நம்மோடு நாம் இருவர் மட்டுமல்ல, நம்மோடு இணைந்து அல்லாஹ் தாலாவும் இருக்கிறான். நாம மட்டும் இருக்கல, இன்னல்லாஹ் மானா, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று சொன்னார்களா இல்லையா? இந்த செய்தியை சொல்லி அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இப்படியான ஒரு இக்கட்டான நேரத்தில் ஒரு கொள்கையில இவ்வளவு தெளிவான உறுதியாக ஒரு நபியை தவிர யாராலும் இருக்க முடியாது. அல்லாஹ் அக்பர் எப்படி சொல்றாருன்னு பாருங்க. ஒரு நபியை தவிர வேறு யாரும் இப்படியான ஒரு கொள்கை உறுதியை வெளிப்படுத்த முடியாது. இது வெறும் கதை அல்ல. முகமது நபி அவருடைய ஹிஜ்ரத்தினுடைய வரலாற்றை எனக்கு கதையாக பார்க்க முடியவில்லை, அது மிகப்பெரிய தியாகமாகத்தான் பார்க்க முடிகிறது. நாமளாவது இப்படி பார்த்தோமா? ஹிஜ்ரத் ஒரு கதையாத்தானே இன்னைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத்து போனாங்க, ஹிஜ்ரத்து போனாங்கன்னு என்னைக்காவது நின்று யோசிச்சு பார்த்திருக்கிறோமா? நின்று யோசித்தார், இஸ்லாத்துக்குள் நுழைந்தார், தன்னுடைய பெயரையே மாற்றிக்கொண்டு டாக்டர் காரி மில்லர் இன்றைக்கு இஸ்லாமியனாக மாறினாரே, என்ன காரணம்?